மாட்டை புடி பாப்போம். ஆ, அருமையா மாட்டுக்காரர் நல்லா சுத்துறாரு. மாட்டை பிடிச்சா ஒரு வெள்ளி காசு. சூப்பர், அருமையா நொறுக்கிருச்சு. மாடு வெற்றி பெற்றது. பள்ளிப்பாளையம் ஒன்றிய செயலர் தளபதி செல்வம் திமுக மாடு வெற்றி பெற்றுச்சு.
ஹலோ ஹலோ அண்ணா, அப்படியே பின்னாடி வாங்கண்ணா.
ஒரு மதுரை மாவட்ட ஜல் பிரகாஷ் ஸ்டோர்ஸ் கிராண்ட் வழங்கும் அருமையான படி. ஏய், ஒரு ஆள் புடி வாப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு புடி, மாடு மாடு புடி. காட்டாப்பாச்சும் எப்பா குள்ள நெறிய பாத்தீங்களா? இந்த வருது பாரு குள்ள நரி. ஏ நெருக்கு இந்த மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. கொள்ள நரி நெருக்கி விட்டு போயிடுச்சு. அப்படி மாட்டுக்கிட்ட கொடுத்து விடுங்க. குள்ள நரி அருமையான மாடு. மாட்டை புடி பாப்போம். மாட்டை முடிச்சா வெள்ளி காசு. ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. ஏ கொம்ப பிடிக்காத, மாடு வெற்றி பெற்றது. அப்படியே மாட்டுக்காரன் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து நீ
நினைவாக மாடுபா அப்பு. நகரமன்ற தலைவர் விஜய் சசிகணன், விஜய் சசிகணன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ஆள் புடி, புடிச்ச ரெண்டாயிரம் அள்ளிக்கோ. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு. ஏய், மாட்டுக்கேத்த ஆளா ஆளுக்கேத்த மாடை பாத்துடலாம். திமிழ் கொண்ட காளையா திமிருள்ள வீரனா? ஒரு ஆளு கை கோத்து புடிச்சு பாரு. ரெண்டாயிரம் சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சா ரெண்டாயிரம். புடிச்ச ஒரு ஆள் பிடிக்கணும். ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆளு, ஒரு ஆளு. Super super super. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. என்ன ஒரு புடி புடி மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார். முடிஞ்சா புடி. ஒரு ஆள் மாடு. சூப்பரா சூப்பர். ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் முடியா, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும், ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெறுதுப்பா. ஓடி ஒளியா தேடி புடி மாட்டேன். புடி சிங்கமே. அஞ்சாவது நெஞ்சா அஞ்சு கல்பாண்டியா சிங்க தமிழா. புடியா மாட்டேன், புடியா மாட்டேன்.
வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் Table.
புடி புடி பரிசு சிங்க. Super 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 super. விட்டாத விட்டாத விட்டா. அடே அப்பா, அந்த தங்கத்துக்கு சிரிப்ப பாரியா, சிரிப்போட பிடிக்காம வீரன். இன்னும் ஒரு புடி புடில, கொஞ்சம் கொஞ்சம் ஓடி இருப்போம். அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட. வீரர் வெற்றி பெற்றார். திமுக மாவட்ட செயலாளர் சூப்பர். அடே அப்பா, அருமையான மாடு. மாட்டை பிடிக்கல. முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு. சூப்பரா புடி, நின்னு புடி, நின்னு புடி, வளைச்சு புடி, மடக்கி புடி, ஒரு ஆள் புடி. சூப்பரா. அடேங்க அப்பா, சிங்கமட மாடு.
மாடு
கட்டியா கட்டி தங்கம் கண்டெடுத்த சிங்கம். வீராதி வீரா, சூராதி சூரா, மன்னாதி மன்னா, மாடு பிடிக்கும் மாவீரா. ஜோர கை கோத்து புடி அண்ணாச்சு.
ஏ மாட்டை புடிச்சுக்க, பரிசு அள்ளிக்கோ.
வாடா தம்பி வாடா, ஆட்டத்தை போடுறோம், ஆட்டத்தை போடுவாப்பா. அடே அப்பா, மாடு வெற்றி பெற்றது. உன் மாட்டுக்கு வாடா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கடா. ஏலே வாடி. டி விஜயகண்ணன் சேர்மன் சார்பாக ரெண்டாயிரம். நல்லா புடி, அருமையான மாடு. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. அதோட டோரை சாட் பண்ணிடுவோம்.
ஃபுல்லா இருக்கு.
ஒரு வெள்ளி காசு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடு சண்டை ரைஸ் ஒயிட் குரூப்ஸ். ஆஹா, சூப்பர் மாடு. அவனை எரிஞ்சு அப்படி நிற்கிறார். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சேலம் டி என் பாகுபலி அயோத்தியப்பட்டினம். மாட்டின் பெயர் கரும்புலி. கரும்புலி செம்புலி கரும்புலி வராரா? சிறப்பு ரொக்க பரிசு, சிறப்பு ரொக்க பரிசு. நகரமன்ற தலைவர் ஜஸ்ட் விஜயகண்ணன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. இந்த மாடா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் வக்கீல் சந்த மாடு. சூப்பர் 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 சூப்பர், அருமையான மாடியா பரிசு. சூப்பர் மாடு. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் மீண்டும் மீனா நினைவாக மாடு பெற்றிருக்க. ஏ எவ்வளவு இருக்கு இருக்கிறது இருக்கிற காசு பத்தாயிரம் ஐயாயிரம் ஐயாயிரம் தான்.
அந்த மாட்டுல ஐயாயிரம் ரூபாய் இருக்கு. மாட்டுக்காரன் போய் சொல்றேன் பத்தா.
அடுத்து திருச்சி மாவட்டம் சோமனாபுரம் மிரட்டல் பாய்ஸ்பா பால்கர சரவண ராக்கெட் ராஜா. ஆயிரம் ரூபாய் சிறப்பு ரொக்க பரிசு வீரருக்கு. ஆயிரம் ரூபாய் கொடுங்க, ஆயிரம் ரூபாய் அந்த வீரருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, ஆயிரம் ரூபாய் கொடுங்க, ஆயிரம் ரூபாய் கொடுங்க. அண்ணா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசுண்ணே.
வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் சோமனாபுரம் மிரட்டல் பாய்ஸ் பால்கர சரவண ராக்கெட் ராஜா நம்பர் டூ, நம்பர் டூ. கட்டித்தக்க ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர். அடே அப்பா, டா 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 டா.
ஒரு ஆள் குடி, வெள்ளி காசு, வெள்ளி காசுப்பா. இந்த மாடு வெள்ளி காசு.
ஏங்க இப்ப அறிவிக்கிற பரிசு எல்லாமே மாடுபிடி வீரர்களுக்காக மட்டும்தான்.
சூப்பர்யா, சூப்பரா, சூப்பரா.
அருமை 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 அருமை.
ஆஹா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஓகே. ஏங்க மாடுபிடி வீரர்கள்.
அண்ணங்கிட்ட வாங்கிக்க. வீரர் வெற்றி பெற்றார். Super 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 super. ரொக்க பரிசு ரெண்டாயிரம் புடி. ரொக்க பரிசு ரெண்டாயிரம். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிச்சு காசு வாங்கிக்க. ஒரு ஆள்.
பாப்பா நல்லா புடி, நல்லா புடா. ஆ நல்லா புடி, அருமையான புடி. சூப்பர் புடி, சூப்பர் புடி, சூப்பர் புடி, சூப்பர் புடி. மாடு புடி மாடு. திமுக மாவட்ட செயலர் ஜஸ்டி டி விஜயகண்ணன் சேர்மன். எப்ப வீரர்களே எச்சரிக்கை. ஆஹா, சூப்பரா, சூப்பர் புடிடா, அருமையான புடிடா. நல்லா பிடிச்சுக்க. இன்னும் ஒரு ரெண்டு சுத்து. ஆ இன்னொரு புடி, இன்னொரு சுத்து, இன்னொரு சுத்து, இன்னொரு சுத்து. மாடு புடி மாடு. மாடு வந்துருச்சு. ஒரு ஆள் புடி வாப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. விஜயகண்ணன் சேர்மன் திமுக சார்பாக ரெண்டாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. அருமையான மாடு, சூப்பரா போயிடுச்சு. சீலம்பட்டி செந்தில் மாடுக்கு ஐயாயிரம். புடிச்ச ஐயாயிரம், புடிச்ச ஐயாயிரம். சீலம்பட்டி செந்தில் மாடியா? ஏ புடிச்ச ஐயாயிரம். மாடுபிடி வீரரு புடிச்ச ஐயாயிரம். அந்த மாட்டுக்கு புடிச்ச ஐயாயிரம். ஐயோ, ஒரு கிஃப்ட் பேக் சார். புடிச்ச ஐயாயிரம். ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. வாங்கிக்கிறேன். விஜயகண்ணன் சேர்மன் திமுக சார்பாக ரெண்டாயிரம் ரொக்க பணத்தை அள்ளிக்க. ஏப்பா ஏய் ரெண்டாயிரம்டா புடிங்கடா.
பிரகாஷ் சார்பாக ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று.
ஐயோ அப்பா பிடிக்க மாட்டேங்க. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு
மாவட்ட செயலாளர் எஸ் எம் மதராசன் சார்பாக ஐயாயிரம் ரூபாய். ஆஹா ஏப்பா சேர்மன் வந்து இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு தான்.
பிடிச்சா ஐயாயிரம்.
ஹலோ
வர்ற மாட்டுக்கு வெள்ளி காசு தான். சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. மாடு போலீஸ் தினேஷ் மங்களம் தினேஷ் மங்களம் ஒரு ஆள் பிடி பாப்போம்.
ஏய்
ஆமா புடி புடி, மாடு வெற்றி பெற்றது.
சுத்து மாடு
இந்த மஞ்சள் சட்டைலாம் யாரும் இங்கே உள்ளார கூடாது.
மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு தான்.
மஞ்சள் சட்டை கிளம்பிரு.
காசு சூப்பர் சூப்பர், அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. வெள்ளி காசு வாங்கிங்க. மாடு வெற்றி பெற்றது.
குமாரபாளையம் நகரமன்ற தலைவர் மாடு பிடிச்சாங்க சொல்லு. ஏ மாடு வருது, ஏ, ஏறும் ஏறும் உள்ள போகுது, மாடு வருது, வெளியில வா, ரிவேஸ் வருது. ஏங்க இந்த ஒயர் அங்க போகுமா? ஒயர்.
ஐயோ ஐயோ பேர் சொல்றதுக்குள்ள வந்துட்டாங்க. இந்தடா இந்தாடா காசு. இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு. இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு. இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு கொடுத்துருக்க. மாடு வெற்றி பெற்றது. செந்தில் மாவட்ட செயலாளர் எஸ் எம் மதுரா செந்தில் சார்பாக ரெண்டாயிரம். ஆஹா அருமையான மாடு, சூப்பர் மாடு. பரிசு வாங்கிக்கோ.
மீண்டும் மாணிக்க பாட்சா, மாணிக்க பாட்சா ரூபாய் பிடிச்சா வெள்ளி காசு.
மீண்டும் மாணிக் பாட்சா. Super super. அடே அடுத்த மாடு திமுக இளைஞரணி நாமக்கல்பேட்டை ஒன்றியம் எஸ் எம் ரமேஷ்குமார் மாடுப்பா. ராக்கெட் சூப்பர் மாடுடா.
ஒரு வெள்ளி காசு.
அடேங்க அப்பா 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 சூப்பர் மாடு, மாடு வெட்டி போய்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு வாங்கிக்க. இந்த மாதிரி வந்து
அந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்லப்பா. சாலப்பாளைய ராஜா கட்டப்பா டூ ஆட்டத்தை பார்க்கணுமா? கட்டப்பா டூ சாலப்பாளையம் ராஜாவுடைய கட்டப்பா டூயா. ஒரு ஆள் விடி. எப்பா அந்த மாடுக்கு எத்தனை பேரு? மாட்டுக்காரப்புல தள்ளி போ, மாட்டுக்காரப்புல தள்ளி போய்க்க. கட்டப்பா டூயா அருமையான மாடு. கட்டப்பா ஆட்டத்தை பார்த்துக்க. ஆட்டத்தை பார்க்கணுமா? ஆஹா ஏய் டேய் மைக்கு கொண்டாடு. டேய் மாட்டு பேர் டில்லி, மதுரை மாவட்டம்.
ஹலோ, ஏங்க மாடு பிடிக்கிற பிடிக்கிறவங்களுக்கு.
ஆஹா அருமையான மாடியா.
மாடு உள்ள நிறுத்திருக்குது. மாடு மாட்டை பிடி பார்ப்பான். மாடா மாடுபடி வீரரா எங்க பாத்துறான். மாடு வாசலை கவனிக்குது. சூப்பர் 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 சூப்பர், அருமைப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. இழுப்பா இழுப்பா மாட்டை இழுப்பா இழுப்பா இழுப்பா. ஏ பிடிக்கா தம்பி, தம்பி பிடி செல்லாது.
சூப்பர் மாடியா. அடேங்க அப்பா, மாடு திறமையான மாடியா.